ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to D D vlog. இன்றைக்கி ஆடி தபசு. ஸோ இவ்வளோ நாள் நம்ம காத்திருந்தது இன்னையோட காட்சிக்காக தான். ஸோ எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க, என்னென்ன விஷயங்கள் நடக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த ஆடி தபசு கோவிலுக்கு உள்ளே நடக்கிற எல்லா விஷயமும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன்.
பக்த கோடிகளுக்கு எங்களது இனிய வணக்கங்கள். தென்பாண்டி நாட்டிலுள்ள சிவஸ்தலங்களில் சங்கர நயினார் கோவில் ஓர் முக்கிய ஸ்தலம். அதன் பெருமைக்கும் தொன்மைக்கும் குறைவே இல்லை. உலக மாதாவாகிய பார்வதி தேவியின் வேண்டுகோளின்படி முழு முதல் இறைவனாகிய பரமேஸ்வரன் தன்னுள் அடங்கிய நாராயணனை வெளிப்படையாகத் தன் வாம பாகத்தில் காட்டியருளிய பேறு பெற்றது இத்தலம். இக்காட்சி ஒவ்வொரு வருடமும் ஆடி மாத தபசு திருவிழா இறுதி நாளில் நடக்கும். இத்தலத்தில் உள்ள சங்கரலிங்க பெருமானின் தேவியாராகிய கோமதியம்மையின் திருவருள் விளக்கமே இக்கோவிலின் மேன்மைக்கு மற்றொரு முக்கிய காரணம். அம்மையின் சந்நிதியில் தீராத நோய்கள் தீர்வதும் தடைப்பட்ட காரியங்கள் கைகூடுவதும் மிகவும் சிறப்பான ஒன்று. இங்குள்ள புற்றுமண்ணை உடம்பிற் பூசியும் நோய் நீக்கம் பெற்று வருவதை இன்றும் கண்கூடாக காணலாம். தம்மை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள் வளமும் பொருள் வளமும் அள்ளித்தரும் கற்பக விருட்சமாக விளங்குகிறாள். ஆடி வந்துருச்சு ஓடி வாருங்க, எல்லோரும் தேடி வாருங்க. ஆடி தபசு வந்துருச்சு, கும்பிட்டு பாடிடுவோம்.
ஊசி முனையில் அம்பாள் தவம் இருந்து சிவனுடைய அருளை பெற்ற இந்த நன்னால தான் நம்ம ஆடி தபசு அப்படின்னு சொல்கிறோம். தபசு அப்படின்னா தபஸ் அப்படின்றது ஒரு அர்த்தம், அதாவது தவம் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம்.
ஆடி வந்துருச்சு ஓடி வாருங்க, எல்லோரும் தேடி வாருங்க. ஆடி தபசு வந்துருச்சு, கும்பிட்டு பாடிடுவோம். ஆத்தாளை கோமதியை கும்பிட்டு பாடிடுவோம்.
ஆடி தபசு என்றாலே நம்ம நினைவுக்கு வரக்கூடிய ஒரே தலம் வந்து சங்கரன்கோவில் தான். இந்த தலத்துல எத்தனையோ விழாக்கள் வந்து சீரும் சிறப்புமா நடைபெற்றாலும் ஆடி தபசு விழா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வெகு விமர்சையா வந்து நடைபெறக்கூடிய ஒரு விழாவாக இங்க கருதப்படுது. எல்லா சிவத்தலங்களிலும் ஆடி தபசு விழாவானது வந்து நடைபெறும். அப்படி இருந்தாலுமே சங்கரன்கோவில் கோமதி அம்பாள்ல இருக்கக்கூடிய இந்த தலத்துல வந்து கோலாகலமா வந்து இந்த ஆடி தபசு வந்து நடைபெறும். இப்போது நீங்க பார்க்கக்கூடிய இந்த காட்சி வந்து காலையில ஆடி தபசு அன்னைக்கு காலையில ஆஹ் அவங்கள அலங்காரம் பண்ணது, அதுக்கப்புறம் அங்க நடந்த தீபாதாரணை, இது எல்லாமே தான் நீங்க பார்த்துட்றீங்க. கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். இதே மாதிரி ஈவினிங் ஒரு காட்சி இருக்கும், அதை தான் நீங்க இனிமேல் வந்து பார்க்க போறீங்க. ஸோ இதை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். அதே மாதிரி அம்மனோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும்.
மேளதாளம் முழங்க வரும் தாயவளை போற்றிடுவோம். ஆத்தாளை கோமதியை கும்பிட்டு பாடிடுவோம். மேளதாளம் முழங்க வரும்
மாலையில் நடக்கக்கூடிய காட்சிகள் தான் இனிமேல் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அன்னைக்கு வந்து கிளைமேட் வந்து சூப்பராக இருந்தது. ஆடி மாதம் அப்படின்னாவே காற்று அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சிறப்பு அலங்காரத்தோட நம்ம கோமதி அம்மனை நம்ம தரிசிக்கிறோம்.
தாயவளை போற்றிடுவோம். ஆடி வந்துருச்சு ஓடி வாருங்க, எல்லோரும் தேடி வாருங்க. ஆடி தபசு வந்துருச்சு கும்பிட்டு பாடிடுவோம்.
ஹரி வேறு ஹரன் வேறு என்ற நாமெல்லாம் நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் ஹரியும் ஹரனும் ஒன்றே அப்படிங்கிறத நம்மளுக்கு உமையவள் வந்து காட்டணும் அப்படின்னு விரும்பி ஊசி முனையில கடுந்தவம் வந்து இருந்து அந்த தவத்தினுடைய பலனா சங்கரனும் நாராயணனும் ரெண்டு பேரும் சேர்ந்து சங்கரர் நாராயணனா நம்மளுக்கு காட்சி அளித்த அந்த திருநாளை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா ஆடி தபசு அப்படின்னு சொல்றோம். கோமதி அம்மனுடைய கருணையும் அவர்களுடைய அருளும் வந்து நம்மளால சொல்லவே முடியாத அளவுக்கு இருக்கும். அதனால சங்கரன் கோவில்ல இல்லை அதுக்கு சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஊர்களில் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா கோமதி அப்படின்ற ஒரு பெயர் சூட்டுறது வந்துட்டு இன்றும் ஒரு ஒரு பெரிய ஒரு பழக்கமாக வந்து நம்ம கடைபிடிச்சிட்டு இந்த ஏரியாவில் வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த அற்புதமான நாளில் நம்ம கோமதி அன்னையை, உமையவளை, பராசக்தியை, ஈசனை, மகாவிஷ்ணுவை, சங்கர நாராயணை இவங்களை எல்லாத்தையுமே நம்ம வீட்டில் இருந்து மனதார நம்ம வந்து வணங்கணும் அப்படின்னா அவங்க நம்மளுக்கு கண்டிப்பாக அருள் பாலிப்பாங்க.
நாகசுனையில் மூழ்கிவிட்டு அம்மன் அவள் பதம் பணிந்தால் நோய்களெல்லாம் தீர்ந்து விடு, நலம் யாவும் நாடி வரும்.
ஆடி தபசோட சிறப்பு காட்சி இதுதாங்க. ஸோ இப்போ தவம் புரிஞ்சிட்ருக்கிற அந்த கோமதி அம்மனுக்கு சங்கர் நாராயணா எழுந்தருளிருக்கிற அந்த சிவனும் நாராயணும் காட்சி தரக்கூடிய இந்த பிளேஸை தான் நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக பார்த்துட்ருக்கீங்க.
நாகசுனையில் மூழ்கிவிட்டு அம்மன் அவள் பதம் பணிந்தால் நோய்களெல்லாம் தீர்ந்து விடும், நலம் யாவும் நாடி வரும். புற்று மண்ணே சஞ்சீவியாம் பிறவிப்பிணி நீக்கிடுமாம், புவனமெல்லாம் காத்து நிற்கும் பூரணமாம் தேவியலாம். புற்று மண்ணே சஞ்சீவியாம் பிறவிப்பிணி நீக்கிடுமாம்.
இவ்வளவு சிறப்பு இருக்கக்கூடிய இந்த கோவிலை நீங்கள் வந்து நீங்கள் தரிசனம் இந்த கோவிடுக்கு அப்புறமா நீங்கள் பண்ணலாம். அது வரைக்கும் உங்கள் மனசார நீங்கள் உங்கள் வீட்டில் அந்த அம்மனையும் அந்த லிங்கத்தையும் அந்த சங்கர் நாராயணையும் நினச்சி நீங்கள் உங்கள் வீட்டில் விளக்கேற்றுங்க. கண்டிப்பாக செந்நிற மலர்களை வச்சு அவங்களுக்கு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. பெருமாள் படத்துக்கு வந்து நீங்கள் துளசியை சாத்தி வந்து வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மங்கள காரியங்கள் எதெல்லாம் நடக்கணுமோ அது எல்லாமே தடையின்றி நடக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ ஆசி அருளணுமோ அது எல்லாமே கோமதி அம்மன் தாய் வந்து நம்மளுக்கு அருள் பாலிப்பாங்க. ஸோ இந்த சீரியஸை நீங்கள் தொடர்ந்து பார்த்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.